எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது எயித்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் காந்தவியல் இந்த பாடத்திற்குரிய வினா விடைகள். இதுவரைக்கும் நம்ம Sengo Academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். இப்போ நேரடியாக காணொளிக்குள்ளே போயிடலாம். இதில் வந்து மொத்தம் மூன்று பகுதி. சரியான விடையை தேர்வு செய்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக, பொருத்துக. காந்தவியல் வினா விடைகள். முதல் கேள்வி, பின்வருவனவற்றுள் காந்தத்தால் கவரப்படும் பொருள். பின்வருவனவற்றுள் காந்தத்தால் கவரப்படும் பொருள் இரும்பு மற்றும் எஃகு. இரும்பு மற்றும் எஃகு. கீழ்காணும் ஒன்று நிலைத்த காந்தத்திற்கு உதாரணம். இதுக்கு சரியான விடை நியோடிமியம், என்டி நியோடைமியம். அடுத்து, ஒரு சட்டகாந்தத்தின் தென்முனையும் யூ வடிவ காந்தத்தின் வடமுனையும். அப்ப தென்முனையும் வடமுனையும் என்ன பண்ணும்? ஒன்றை ஒன்று கவரும். அதாவது ஒரே திசையாக இருந்துன்னா அது விலக்கும், வெவ்வேறு திசையாக இருந்துச்சுன்னா அது கவரும். அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நான்காவது கேள்வி, கற்பனையான புவி காந்தப்புலம் எந்த வடிவத்தினை போன்றது? கற்பனையான புவி காந்தப்புலம் எந்த வடிவத்தினை போன்றது? சட்டகாந்தம். சட்டகாந்தம். அடுத்து எம்ஆர்ஐ என்பதன் விளக்கம். எம்ஆர்ஐ என்பதன் விரிவாக்கம், அதாவது எக்ஸ்பான்ஷன். இதுக்கு சரியான விடை magnetic resonance imaging. Magnetic resonance imaging. அடுத்து காந்த ஊசி டேஸ் பயன்படுகிறது. இதுக்கு சரியான விடை மேற்கண்ட அனைத்தும். அதாவது காந்த ஊசி வந்து எது எதுக்கு பயன்படுதுன்னா காந்த விசைக்கோடுகளை வரைய, காந்த புலத்தின் திசை அறிய, கடல் பயணத்திற்கு. இவை அனைத்துமே சரியான விடை. அடுத்து கோடிட்டிடங்களை நிரப்புக. பாருங்க, காந்தத்தின் வலிமை அதன் முனைகளில். காந்தத்தின் வலிமை அதன் முனைகளில் அதிகம். அடுத்து ஒரு காந்தம் இரு முனைகளை கொண்டது. இரு முனைகளை கொண்டது, அதாவது வட மற்றும் வடதுருவம் மற்றும் தென்முனை, வடமுனை மற்றும் தென்முனை. அடுத்து மின்சார உற்பத்திக்கு பயன்படும் காந்தங்கள். மின்சார உற்பத்திக்கு பயன்படும் காந்தங்கள் டைனமோ. அடுத்து கனமான இரும்பு பொருள்களை உயர்த்த பயன்படுவது. கனமான இரும்பு பொருள்களை உயர்த்த பயன்படுவது மின்காந்தங்கள். மின் காந்தங்கள். அடுத்து தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதும், அதாவது புவியின் வட தென்முனைகளை நோக்கி இருக்கும். தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதும் புவியின் வட தென் முனைகளை நோக்கி இருக்கும். அடுத்து பொறுத்துக. இந்த பொறுத்துக ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுலேருந்து ஏதாவது கம்பல்சரி கேட்பாங்க பாருங்கள். நம்பர் போட்டுக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இதில் மேக்னடைட், மேக்னடைட்டுங்கிறது என்னென்னா இயற்கை காந்தம், இயற்கை காந்தம். அடுத்து ஒரு சிறு சுழலும் காந்தம். ஒரு சிறு சுழலும் காந்தம்ங்கிறது காந்த ஊசி பெட்டி. அடுத்து கோபால்ட். கோபால்ட்டுங்கிறது என்னது? ஃபெர்ரோ காந்த பொருள்கள், ஃபெர்ரோ காந்த பொருள்கள். அடுத்து வலைபரப்புகள். வலைபரப்புகள் வந்து காந்த விசை கோடுகள், காந்த விசை கோடுகள். அடுத்து பிஸ்மத். பிஸ்மத் என்பது டயா காந்த பொருள்கள், டயா காந்த பொருள்கள். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது எயித்து சயின்ஸ் காந்தவியல் பாடப்பகுதிக்குரிய வினாவிடைகள். நன்றி, வணக்கம்.